One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் திரு Shekar Iyer சார் அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார். உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம். வணக்கம் சுபா.
சார், தவெக கூட்டணிக்கு தவெக அந்த கட்சிக்கே ஒரு எனர்ஜி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு காங்கிரசின் தலைவர்களில் ஒருவரான கார்த்திக் சிதம்பரம் அவர்கள். நல்ல மாசு, திமுக அதிமுக வேணாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்று சக்தியாக கழக சிந்தனையில உருவான கட்சியாக தவெகவை பார்க்கலாம்னு சொல்லியிருக்காரு. அந்த எனர்ஜி எல்லாம் ஓட்டா மாறுமாங்கிறதுனா கொஞ்சம் கொஸ்டின் மார்க் தான். நீங்க சொன்னாலும் சொல்லாட்டியும் திமுக காங்கிரஸ் கூட்டணி தான் வெல்லும்னு சொல்லியிருக்காரு. இந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? குறிப்பா அந்த எனர்ஜியான வாக்குகள் நம்ம நிறைய பேசியிருக்கோம். But still day by day வந்து அவங்களுக்கான ஒரு எதிர்பார்ப்பு வந்து அன்ப்ரூவன் தலைவருக்கு அரசியல் களத்துல இப்படி ஒரு எதிர்பார்ப்பு இருக்குமா சார்?
இல்லைங்க, அதாவது அந்த எதிர்பார்ப்புங்கிறது ரெண்டு விதமா இருக்குது.
ஓகே.
ஒண்ணு எதிர்பார்ப்பு என்ன கேட்டீங்கன்னா, அவர் ஒரு ஃபிலிம் ஸ்டார், ஒரு திரை உலகத்தை சார்ந்தவர்.
ஓகே,
திரை உலகத்துல ஒரு பெரிய சூப்பர் ஸ்டார் சொல்லலாம் இன்னைக்கு தேதியில.
okay,
ஸோ அவருக்குன்னு ஒரு தனி விசிறி பேஸே இருக்குது, ஃபேன் அசோசியேஷன் இருக்குது, ஒரு ஃபேன் base இருக்கிறது.
ah, okay, ah,
ஸோ அந்த ஃபேன் பேஸ் அது இருக்கிறதுனால அவர் எங்க போனாலும் அவரை பார்க்கறதுக்கு கூட்டம் வருது.
ம்,
இது அரசியலுக்காக வர கூட்டம் இல்லை, அவரோட திரையுலகில் அவரோட நடிப்பு, அவரோட இதுக்காக ஒரு தனி மக்கள் ஒரு ஒரு அட்ராக்ஷன் இருக்குது.
ஓகே,
இதை அப்ப இந்த நேரத்தில் அதை அவர் பொலிட்டிக்கல் பார்ட்டியா கன்வெர்ட் பண்ண பார்க்கிறார்.
ஓகே, ஓகே,
இது ஒரு தேர்தல் சந்திச்ச பிறகுதான் எவ்வளவு கன்வர்ஷன் ஆச்சுன்னு தெரியும்.
ம்,
அதே நேரத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா அவர் பின்னாடி இருக்கிற சில சக்திகள், அவர் இந்த நேரத்தில் அரசு, ஏன்னா அவர் தனிப்பட்ட முறையில் அவர் வரல, அவர் பின்னாடி சில பேர் இருக்காங்க, நீங்க இந்த நேரத்துல வரணும்.
ம், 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 ம்,
அவங்க யாரு, அவங்க எதுக்காக இவரை என்கரேஜ் பண்றாங்க, இவர் கட்சி ஆரம்பிச்சது, இப்ப ஒண்ணு கூட படப்பிடிப்பு கடைசியில முடிஞ்சிருச்சுங்கிறாரு.
ஓகே, ம், ம்,
முடிஞ்ச பிறகு முழுமையா ஜனநாயகர படம், அந்த படம் கூட இந்த இவரோட அரசியலுக்கு ஒரு விதமாக சாதகமாக இருக்குன்னு நினைச்சிட்டு தான் சொல்றாங்க.
ஜனநாயகன். ம்,
ஆனா அதே நேரத்தில் ஒரு விஷயம் என்னன்னா சுபா, மத்த கட்சி தலைவர்கள், இப்ப காங்கிரஸ் தலைவர்கள், கார்த்தி சிதம்பரம் தலைவர்கள்லாம் தமிழ் வெற்றி கட்சியோட அது எப்படி இப்ப ஆரம்பம் ஆயிருக்குது, இப்ப பூத் லெவல்ல ஒர்க்கர்ஸ் எல்லாம் அவங்க இது பண்ணிட்டு போறாங்க, அப்பாயிண்ட் பண்ணிட்டு போறாங்க.
ஆமா, ம், ம், ம்,
ஸோ அதோட இதை அவங்க க்ளோஸா ஏன் வாட்ச் பண்றாங்க இந்த தலைவர்கள்லாம்?
ம், ம்,
இப்போதைக்கு திமுக கூட்டணி இருக்கிற சார்ந்த கட்சிகளை சார்ந்தவங்க. பட் எல்லா இடத்துலயும் என்ன தோணுதுன்னா, ஏதாவது ஒரு ரியல் அலைன்மெண்ட், அதாவது கூட்டணிகள், புது கூட்டணிகள் உருவாகுமோங்கிற ஒரு இது எல்லாருக்கும் எதிர்பார்ப்பு இருக்கு.
ம், ம்,
ஒருவேளை காங்கிரஸுக்கு திமுகவுக்கு சரி வரல,
ம்,
இல்ல காங்கிரஸே வேற ஏதாவது ஆல்டர்னேட்டிவ் தேடுமா,
ம்,
இப்போ அதாவது மதசார்பற்ற அரசியல் சொல்லிண்டு சில மதத்தை சார்ந்த தலைவர்கள் கூட, சில மதத்தை சார்ந்த அந்த மத தலைவர்கள் கூட என்ன பண்றாங்க, அந்தந்த சமூகத்தோட இதை வச்சு மீட்டிங்ஸ் எல்லாம் போடுறாங்க.
ஓகே.
போட்டு என்ன சொல்றாங்க, திமுக மேல அதிருப்தி இருந்ததுன்னா நீங்க அதிமுகவுக்கு ஓட்டு பண்ணாதீங்க, தமிழ் வெற்றி கட்சிக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றாங்க, தவகாக்கு போடுங்க. அப்ப என்ன அர்த்தம்? இந்த அதாவது தமிழ் வெற்றி கட்சி பின்னாடி இருக்கிற சில சக்திகள் அவர்கள் விரும்புவது என்ன?
ஓகே.
திமுக அதாவது அவர்கள் திமுகவோட தான் இருக்கிறார்கள். ஆனா திமுகவுக்கு மக்கள் அதிருப்தியை டைவர்ட் பண்றதுக்கு அதை இந்த பக்கம் திருப்புறோம். சரி, உங்களுக்கு அதிருப்தியா இருந்ததுன்னா இந்த பக்கம் போடுங்க. ஆனா அதே நேரத்தில் ஒரு புது கட்சி
திமுக மாதிரியே நாங்க ஒண்ணு இருக்கோம், குட்டி திமுகவா இருக்கோம், அதனால எங்களுக்கு நீங்க ஓட்டு போடுங்கன்னு சொல்லாம சொல்றாங்க மக்கள் கிட்ட.
அப்போ அதுல அதாவது திமுக எதிர்த்து வரவர்கள் அதிமுகவுக்கு போயிடக்கூடாது. இப்ப அதிமுகவுக்கு எதிர்த்து இருக்கிறார்கள் அவர்கள்.
ஓகே.
காரணம் என்ன, அதிமுக பாஜக கூட்டணி ஆயிடுச்சு. சோ அந்த கூட்டணிக்கு எதிர்த்து இருக்கிறவர்கள் திமுகவுக்கு பல நெகட்டிவா இருக்குது, அது டைவர்ட் ஆயிடும், இது டைவர்ட் ஆயிட போகுதோ, இது எதிர்கட்சிகளுக்கு, அதாவது இப்ப எதிர்கட்சிகள்லாம் அதிமுக தான் எதிர்கட்சி, அதிமுக தலைமையில இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி தான் எதிர்கட்சின்னு.
Okay, right.
அதுல இவர் தேர்ட் பிளேயர் மாதிரி வந்திருக்காரு தமிழ் வெற்றி கட்சி. இந்த தேர்ட் பிளேயர் வந்து சட்டனா is not a first player.
Okay. Okay.
அதாவது தனிப்படையாக விஜய், நம்ம Actor விஜயோட தமிழ் வெற்றி கட்சி ஆட்சி பிடிச்சிருந்து யாரும் சொல்லல.
Okay.
அந்த கான்பிடன்ஸ் தமிழ் வெற்றி கட்சிக்கே இருக்காது.
ஓகே.
பட் இருந்தும் அதோட ஃபீல்டில் நுழைஞ்சது பார்த்தீங்க என்னன்னா ஒரு புது ஃபேக்டர்.
Right.
அதனால ஃபர்ஸ்ட் என்ன தோணுது, எதிர்கட்சிகள் ஓட்டுக்குள்ள ஒரு பிளவு வரலாம். என்ன வருமோ இல்லையோ, எதிர்கட்சிகள் ஓட்டுல பிளவு வரும்.
Okay.
அந்த பிளவு யாருக்கு சாதகம் யாருக்கு பாதகம், அதை நம்ம பார்க்கணும்.
ஆளுங்கட்சிக்கு வந்து சாதகமா இருக்கும் நிறைய.
எதிர்கட்சிகள் அதாவது எதிர்கட்சிகள் ஓட்டு பிளவு ஏற்பட்டது வச்சுக்கோங்க, அது வந்து அப்ப திமுகவுக்கு லாபமா இருக்கலாமே. அதாவது அதிமுக, அதான் திமுக, அதாவது அதிமுக பாஜக கூட்டணி வந்ததே என்னன்னா எதிர்கட்சிகள் ஓட்டுகளை பிளவு ஏறக்கூடாது, எல்லாம் ஒரு எல்லாம் கன்சாலிடேஷன் செய்யணும் தானே இது செய்யப்பட்ட கூட்டணி.
அதுதான் சொல்றேன், ஆளும் கட்சிக்கு.
ஏன்னா பல கருத்துக்கள் இருந்தது. அதிமுகலயும் பாஜகவோட போலாமா வேண்டாமா, பாஜகலயும் தனி கருத்து இருந்தது.
Yes sir.
இருந்தும் இதெல்லாம் விட்டுட்டு இல்லை நம்ம ஒன்றா சேரணும், ஏன்னா திமுக ஆட்சிக்கு ஒரு முடிவு வரணும்னா எதிர்கட்சிகள் ஒன்றாக வேண்டும். அப்ப திமுக ஆட்சி முடியணும்னா அப்போ விஜய் என்ன செய்ய போறாரு?
Okay sir.
தனித்து நின்று போட்டியிட்டு எதிர்கட்சி ஓட்டுகளை பிளவு ஏற்படுத்தினார்னா அவர் திமுக ஆட்சி திருப்பி கொண்டு வரதுல ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். தமிழ் மக்களுக்கு ஒரு ஒரு புது ஆல்டர்னேட்டிவ் கொடுத்த மாதிரி இருக்காது.
Okay sir.
இதெல்லாம் பார்க்கும் பொழுது பாத்தீங்கன்னா, பட் ஆனா இது வந்து இப்ப பாருங்க திருப்பி, ஏன்னா நடுவுல பல விஷயங்கள் நடந்திருக்கு. அதிமுக தலைவர்களும் தமிழ் வெற்றி கட்சி தலைவர்களும் மத்தியில கூட பேச்சுவார்த்தைகள் நடந்ததுன்னு சொல்றாங்க.
ம்.
டைரக்டோ இன்டைரக்டோ நடந்தது. அதுல ஒண்ணும் பெரிய கூட்டணி ஏற்படுற மாதிரி தெரியல.
ஓகே.
அதுல காரணம் என்னன்னா, இப்ப விஜய் தன்னை வந்து கட்சி ஆரம்பிச்ச போது கூட்டாட்சி கூட்டணின்னு சொல்லி ஆரம்பிச்சார்.
ம்.
கட்சி ஆரம்பிச்ச போது.
சார், நம்ம நிறைய பேசியிருக்கோம் தமிழக கூட்டணி கட்சிகள், எதிர்கட்சிகள். நீங்க இன்னைக்கு சொல்றீங்க வந்து அதிமுகவுடைய தலைமையிலான என்டிஏ கூட்டணியோட ஒரு மிகப்பெரிய ஒரு எய்மே என்னன்னா ஆளும் திமுக மறுபடியும் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றீங்க. இதே மாதிரி ஒரு எண்ணத்துல ஆளும் பாஜக 2 முறை ஆளும் பாஜக வந்து 3வது முறை வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கொள்கை அளவுலயோ சித்தாந்த அளவுலயோ எங்கேயுமே மேட்சே ஆகாத மிஸ்மேட்சான எல்லா கட்சிகளும் சேர்ந்து இந்திய கூட்டணி ஐஎன்டிஏ அலையன்ஸ்னு ஒண்ணு ஃபார்ம் பண்ணாங்க. நான் பேசிக் கொண்டிருக்கும் இந்த நேரத்துல வந்து ஆம் ஆத்மி அதுல இருந்து வெளியில வரேன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம டெல்லி தேர்தல் போதே நிறைய விஷயங்கள் பேசினோம். நீங்க அடிச்சு சொன்னீங்க, இந்த இடத்துல பாஜக வந்த பிறகு இந்த மதுபான ஊழல் மட்டுமல்ல இன்னும் நிறைய ஊழல்கள் வெளிச்சத்திற்கு வரும்னு. சமீபமா கூட ஒரு ஊழல் வெளிவந்திருக்கு. இதை எப்படி சார் பாக்குறீங்க? தேசிய அளவுல ஆம் ஆத்மியினுடைய நிலை என்ன சார்?
இல்ல, ஆம் ஆத்மி பாருங்க, அவங்க இப்போ இந்தி கூட்டணி, இப்போ இந்த கூட்டணியில தாங்க இருக்கிற மாதிரியே அவங்க சொல்றது இல்லை. அவங்க சொல்றாங்க அது முடிஞ்சு போச்சு, அது அந்த லோக்சபா தேர்தலோட முடிஞ்சிருச்சு, இப்போ அந்த மாதிரி கூட்டணி கிடையாது.
ஓகே.
அதே கருத்து தான் மம்தா பானர்ஜி தலைமையில இருக்கிற திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அதே தான் சொல்றாங்க. அவங்களும் இந்த அவங்க போடுற மீட்டிங்ல எல்லாம் இப்போ இது, ஏன்னா இப்போ ஜூலை மாசம் 21ஆம் தேதியிலேருந்து பாராளுமன்றத்தோட மழைக்கால தொடர் ஆரம்பிக்குது.
ஓகே. ம். ம்.
அதுக்காக கோஆர்டினேஷன்ல கூட அவங்க தனியா நாங்க எதிர்கட்சிகள், பட் நாங்க எங்களுக்கு ஒன்றும் காங்கிரஸ் தலைமையிலையோ இல்லை காங்கிரஸோட ஒன்றும் இப்போதைக்கு கிடையாதுங்கிறத சொல்றாங்க, கருத்து வச்சிருக்காங்க.
ம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது காரணம் என்னன்னா பாருங்க, டெல்லி தேர்தலையும் சரி பஞ்சாப் தேர்தலையும் சரி காங்கிரஸ் ஆம் ஆத்மி பார்ட்டி நேருக்கு நேரம் போட்டி நடந்தது.
ஓகே. ம்.
டெல்லியில பொறுத்த மட்டும் பாத்தீங்கன்னா 3 பேர் இருந்தாங்க. டெல்லியில ஆம் ஆத்மி பார்ட்டி, காங்கிரஸ் கட்சி, பாஜக.
பாஜக.
அதுல பாராளுமன்ற தேர்தலில் ரெண்டும் ஒன்னா போய் பார்த்தாங்க. ஆம் ஆத்மி பார்ட்டி காங்கிரஸ் ஒன்னா கூட இருந்தாங்க, அவங்களுக்கு கூட்டணி இருந்தது.
ஆமா.
ஆனா அது ஃபெயில் ஆயிடுச்சு. அப்ப ஃபெயில் ஆன பிறகு நமக்கு காங்கிரஸோட போனா லாபம் இல்லை, நம்ம தனித்து தான் போட்டியிடணுங்கிற ஒரு கருத்து அரவிந்த் கெஜ்ரிவால் வைத்திருக்கிறாரு.
ஓகே. ம்.
அதை அவ கட்சி தலைவர்கள் அதை வரவேற்று அது மாதிரியே பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு என்னன்னா பாராளுமன்ற தேர்தல் வர நேரத்துல தான் திருப்பி யோசிப்பாங்க என்ன செய்வது, அப்ப காங்கிரஸோட நிலைமை என்ன, காங்கிரஸ் எவ்வளவு ரிவைவ் ஆகிருக்குது, அப்புறம் வரப்போற பல மாநில தேர்தல்கள் இருக்கும்.
ம். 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 ம்.
இப்போல இருந்து நீங்க 29 பாத்தீங்கன்னா இது இப்போ அடுத்த வருடத்துல, இப்ப இந்த வருடத்திலே பீகார்ல தேர்தல் வருது.
ம். ம்.
அதுக்கு பிறகு பீகார் தேர்தலில் பாத்தீங்கன்னா ஆர்ஜேடி தலைமையில் இருக்கிற எதிர்கட்சி கூட்டணியில தான் காங்கிரஸ் இருக்குது.
ம். ஆமா.
இந்த தரமா அவங்க என்ன எதிர்பார்க்கறாங்க, நம்ம வந்து நிறைய சீட்டு கொடுப்பாங்க, நிறைய சீட்டு கொடுத்தா நம்ம நிறைய எம்எல்ஏஸ் வரலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறாங்க. பட் அந்த இடத்துல வந்து என்டிஏ ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்குது பீகார்ல.
ம்.
பாஜகவும் நிதிஷ்குமார் தலைமையில் இருக்கிற ஜனதாதள் யுனைடெட் பார்த்தீங்கன்னா அது காஸ்ட் காம்பினேஷன்ஸ், ஜாதி அடிப்படை கணக்குலையும் பார்த்தீங்கன்னா அது ஸ்ட்ராங் காம்பினேஷன். அதனால அவ்வளோ ஈஸியாக என்டிஏவை நீ அங்கே வீழ்த்த முடியாது பீகார்ல.
ஓகே.
ஸோ இது ஒரு பக்கம். ஸோ ஆல் இண்டியா லெவல்ல பார்த்தீங்கன்னா இந்த பீகார் தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல். இதுல என்ன அப்பொழுது பார்க்கறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அடுத்த வருடம் அஸ்ஸாம், மேற்கு வங்காளம், தமிழ்நாடு, கேரளம், இது 4 முக்கியமான இது வருது கூட்டணி.
ம்.
அதாவது Sorry, 4 முக்கியமான மாநில தேர்தல்கள் வருது.
Okay.
இதுல அஸ்ஸாம்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் அண்ட் bjp டைரக்ட். மேற்கு வங்காளத்துல பாஜகவும் திரிணாமுல் காங்கிரஸும் டைரக்ட்.
Okay. Okay.
தமிழ்நாடுல தான் ஒன்லி கூட்டணி. இந்த கூட்டணி, அந்த கூட்டணி, புது கூட்டணி, பழைய கூட்டணி.
Okay.
தமிழ்நாடு அரசியல் நீ கூட்டணியிலேயே இருக்குது.
ம்.
கேரளத்திலேயே பாத்தீங்கன்னா 2 எஸ்டாப்ளிஷ்டு கூட்டணி இருக்குது. உனக்கு காங்கிரஸ் தலைமையில ஒரு கூட்டணி, மார்க்சிஸ்ட் கட்சி தலைமையில ஒரு கூட்டணி.
ஓகே.
இதுல பாஜக மூன்றாவது ஃபேக்டரா இருக்குது அங்க கேரளத்துல.
ஓகே. என்ட்ரி ஆறாங்க.
தமிழ்நாட்டுல பாஜக அதிமுக ஒரு கூட்டணி வந்துருச்சு. அந்த கூட்டணி போக போக அது கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆயிட்டே போகுது.
எடப்பாடி அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு தமிழகத்துல. ஒரு இடத்துல சொல்றாரு, நான் இப்படி வருவேன் அப்படி வருவேன்னு நீங்க சொன்னீங்க, நான் எப்படியோ வந்துட்டேன்ல, நான் வந்துட்டேங்கிறதுனால உங்களுக்கு பயமான்னு சொல்லி கேக்குறாரு. இந்த கான்பிடன்ஸ் ஆஃப் எடப்பாடி, இந்த லாஸ்ட் 4.5 இயர்ஸ்ல இருக்கிற புது ஒரு கான்பிடன்ஸ் வந்து where did he gain from sir? Whether it has been given by Delhi பிஜேபியா, தேசிய கட்சியான bjp கொடுத்ததா, இல்லைன்னா வந்து இங்க ஏதோ ஒரு புது கட்சி வந்து அவங்க கூட ஒரு ஜாயின் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த ஒரு உற்சாகமா உத்வேகமா, இல்ல போற இடத்துல மக்கள் அவருக்கு கொடுக்குற வரவேற்பு அப்படின்னு அவர் எடுத்துக்கிறாரா சார்? இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுல எல்லா காரணமும் கலந்துருக்கு.
ஓகே.
முக்கியமாக மக்கள் கொடுக்கிற வரவேற்பு ஒரு பெரிய காரணம்.
ஓகே.
அதாவது பாஜகவுடன் ஒரு கூட்டணி அறிவித்த பிறகு, அவரோட நடைப்பயணம் ஆரம்பித்த பிறகு அவருக்கு கிடைக்கிற ஃபீட்பேக் என்னன்னா, இந்த அலையன்ஸ் பண்ண முடிவு, அதுக்கு பிறகு திமுக அரசை தான் நம்ம குறி வைக்கணும் அப்படிங்கிறத அமித்ஷா சொல்லிட்டே இருந்தார்.
ம். ஆ. ஆ. ம். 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 ஓகே.
அதாவது எதிர்கட்சிகளோட முழு ஃபோக்கஸ் இருக்கணும். இந்த கடந்த 4-5 காண்டம் நடந்திருக்கிற தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற அரசு என்ன செய்திருக்கு செய்யலை, அதை பத்தி எடுத்து மக்களிடம் சொல்லணும்.
ம். ம். ம்.
அதுதான் மெயின் ஃபோக்கஸா இருக்கணும்னு அமித்ஷா சொல்லிட்டே வந்தார்.
ம்.
அது இப்போ எடப்பாடி ஒரு எதிர்கட்சி தலைவராக இந்த கூட்டணியோட முதல்வர் கேண்டிடேட்டாக அவர் கிளம்பி இருக்கும் பொழுது அவருக்கு நல்ல வரவேற்பு.
ஓகே.
முதல் சுற்று இது அவருக்கு நல்லா போயிருக்கு. எல்லா இடத்துலையும் ஃபீட்பேக் நல்லா இருக்கு.
ம்.
அண்ட் எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா bjp தலைவர்களும் அதில் பங்கெடுத்திருக்கிறார்கள்.
ஓகே. ம்.
ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக போயிட்டு இருக்கு.
ஆ.
இதுல இந்த மக்களோட வரவேற்பு பொறுத்து தான் மற்ற கட்சிகள் சேருவதும் இதுல வருது.
ஓகே.
யார் சேர போறாங்க, என்ன சேர போறாங்க, அதுக்கு அவரே பதில் கொடுத்திருக்காரு.
ஓகே. ம்.
இப்போதைக்கு பாருங்க, எங்களுக்கு நல்ல வரவேற்பு இருக்கிறது.
ம். ம்.
அதிமுக தலைமையில் இருக்கிற இந்த எதிர்கட்சி கூட்டணிக்கு மக்கள் வரவேற்கிறார்கள்.
ம். ம்.
இதுல யார் சேர்வார்கள் சேர மாட்டாங்கிறது இப்போதைக்கு நம்ம பேச வேண்டிய விஷயம் இல்லை.
ம்.
ஏன்னா தேர்தலுக்கு இன்னும் டைம் இருக்குது.
ஓகே. ம்.
அதனால ஓவரால் பாசிட்டிவா இது ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. அது அதிமுக பாஜக கூட்டணி வந்து இங்க ஆளும் நிறைய கொள்கை ரீதியாக இல்லைன்னா மக்களுக்குள்ள ஒருவருக்குள்ள டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருந்தாலும் மக்களிடம் ஸ்ட்ராங்காக நின்று திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரே ஒரு குறிக்கோள். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நீங்க மூணாவது பிளேயரா விஜய் உள்ள நுழையும் போது அவர் வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகள் சிந்தாம செதறாம எதிர்கட்சியாக இருக்கும் அதிமுக கூட்டணிக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே உருவாக்கப்பட்டவர் போல தெரிகிறாரு. அதனால இது யாருக்கு லாபம் அப்படிங்கறதான் இந்த தேர்தல் வந்து விடை சொல்லும் விதமாக இருக்கும் அப்படிங்கறத சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து வந்து நாம் பேசலாம் சார். அதை தாண்டி ஆம் ஆத்மியின் நிலை வந்து எல்லா இடத்துலயுமே அந்த கூட்டணி முதல்ல என்ன கூட்டணியில இருந்தாங்களோ அதுல இருந்து கொஞ்சம் தள்ளி நிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்களையும் தொடர்ந்து நாம் இங்கே பார்க்கும்போது காமராஜர் வந்து ஏசிய வச்சிருந்தாரு வச்சிருக்கல, அது பிரச்சனையே இல்லைங்க. இப்போ 4.5 ஆண்டு காலம் உங்க சாதனையை சொல்லி மக்களிடம் ஓட்டு கேட்க வேண்டிய விஷயத்துல நீங்க ஏன் காமராஜரை உள்ள கொண்டு வந்தீங்க? டைவர்ஷன் ஆஃப் இஷ்யூஸ் அப்படிங்கறத தொடர்ந்து இங்க இருக்கும் ஆளும் கட்சிகள் கையில் எடுக்கும் ஆயுதமாகவே மாற்றிவிட்டது அப்படிங்கிற உங்களுடைய கருத்தையும் மனமுவந்து ஏற்றுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து இது பற்றி 2026 தேர்தல் களம் கூட்டணி கணக்குகள் பேசலாம் சார். நன்றி, வணக்கம். Thank you sir.
வணக்கம்.